வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Swaraj 724 XM orchard mini tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj 744 XM orchard mini tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2015 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட டிராக்டருங்க. மிக தெளிவான பராமரிப்பில் வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தினால வண்டி தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் மினி டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற மினி டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்குறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 27 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பெட்டுக்கு பம்பர் மட்டும்தான் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. இந்த வண்டியை கொண்டு மரங்களுக்கிடையே பார்த்திங்கன்னா அருகமிலே பணிகள் செய்யறதுக்கு ரொம்பவுமே எதுவாக இருக்குங்க. தோப்பு மரங்களுக்கிடையே பணிகள் செய்ய முடியுங்க. வரப்பாய்க்கையில் தங்குதடையின்றி ஏற இறங்க வசதியாக இருக்குங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Swaraj 724 XM orchard mini டிராக்டருங்க. இந்த மினி டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டவேட்டர் பணிகளும் சரி, கலப்பை பணிகளும் சரி சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. 20 பிளேட் ரொட்டவேட்டர் இந்த வண்டி கொண்டு பயன்படுத்த முடியுங்க. இந்த வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Swaraj 724 XM orchard mini tractor இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj 744 XM orchard mini டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் எல்லாம் பக்காவான டைமிங்க்கு மெயின்டெனன்ஸ் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj 724 XM orchard mini டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.